தல அஜித் நடிப்புல 1995ஆம் ஆண்டு வெளிவந்த ஆசை படத்துல அறிமுகமானவங்க சுபலட்சுமி. கொல்கத்தா ரசகுல்லா மாதிரி இருந்த இவங்க தொடர்ந்து கோகுலத்தில் சீதை, விஜய் கூட லவ் டுடே போன்ற பல்வேறு படங்கள்ல நடிச்சு முன்னணி நடிகையா திகழ்ந்தாங்க. ஆனா கொஞ்ச வருஷத்திலேயே 2002லயே ஸ்வகாடோ பானர்ஜிங்கிறவங்கள மேரேஜ் பண்ணிக்கிட்டு சினிமாவை விட்டு விலகுனாங்க. அதோட கணவரோட கலிபோர்னியால செட்டில் ஆனாங்க. திருமணத்துக்கு அப்புறமா பட வாய்ப்புகள் அவரை தேடி வந்துச்சு. ஆனா அவங்க எந்த பட வாய்ப்பையும் ஏற்கல. 2008ல வெளிவந்த சந்தோஷ் சுப்பிரமணியம் படத்துல கூட இயக்குனர் ராஜா நடிகை சுவலட்சுமி நடிக்க வைக்க எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்தாரு. ஆனாலும் முடியல. இப்பவும் பட வாய்ப்புகள் வந்தாலும் அதை ஏற்காம கணவருக்கு தொழில்ல உதவியா இருந்துட்டு வராங்க. இப்படி அஜித்தோட ஆசை நாயகியாவும் பல பேருடைய கனவு கண்ணியாவும் இருந்த சுவலட்சுமி கணவருக்காக படங்கள்ல நடிக்க முடியாத நிலையில இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.